விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்த இரண்டு குழந்தைகளும் மீட்கப்பட்டிருக்கின்றன. ஹங்வெல்ல பகுதியில் குடும்ப பிரச்சினை காரணமாக தமது தந்தையால் பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு பிள்ளைகள் காவல்துறை விசேட அதிரடி படையினரால் இன்று காலை மீட்கப்பட்டிருக்கின்றனர். 1.5 வயது ஆண் குழந்தை ஒன்றும் 10 வயது சிறுமி ஒருவருமே இவ்வாறு மீட்கப்பட்டிருக்கிறார்கள். மீட்கப்பட்ட இருவரும் சிகிச்சைகளுக்காக நவகமுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அத்தோடு குறித்த பிள்ளைகளின் தந்தை விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பமுனுகம பகுதியில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. பமுனுகம பகுதியில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். நாவலப்பிட்டி கெட்டாப்புல பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய ஒருவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டிருக்கிறது. நாவலப்பிட்டி கெட்டாப்புல பகுதியிலிருந்து கோவில் ஒன்றில் பணியாற்றும் தமது தந்தையை விட்டுச் செல்வதற்காக குறித்த நபர் நேற்று முன்தினம் வத்தளை பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார். பின்னர் தமது நண்பர்களுடன் பமுனுகம பகுதியில் உள்ள கடலில் நீராட சென்றிருக்கிறார். இதன்போது அவர் கடலில் இழுத்து செல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கடற்படையினரும் காவல்துறையினரும் இணைந்து முன்னெடுத்த தேடுதல் நடவடிக்கையின் பின்னர் அவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். சடலம் மீதான பிரேத பரிசோதனை இன்று ராகமை போதனா வைத்தியசாலையில் இடம்பெறவுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். தென்னை பயிர்ச்செய்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அனுராதபுரம் பலாகல பகுதியில் ஒரு வகை பூச்சி இனங்களால் தென்னை பயிர்ச்செய்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக பயிர்ச்செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த பூச்சி இனம் மிக வேகமாக பரவி வருவதோடு தென்னை செய்கை அது முற்றாக அழித்துவிடும் அபாயம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது குறித்த பூச்சி இனம் வாழை, மா, அன்னாசி, எலுமிச்சை மரங்கள் மற்றும் பூந்தோட்டங்களிலும் பரவி வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் அது தோல்வியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான உரிய தீர்வை விவசாய அதிகாரிகள் பெற்றுத்தர வேண்டும் என அந்த பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.